வணக்கம். இன்றைய தினம் தேக்கம்பட்டி வனபத்ரகாளி அம்மனை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பாண்டவரும் கௌரவரும் சூதின் காரணமாக பகை கொள்வதற்கு முந்தைய காலமாக அது சொல்லப்படுகிறது. நெல்லுப்பட்டணம் என்ற பகுதியில் ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி உள்ளிட்ட 7 பெண்கள் அரசாட்சியை செய்து வந்தார்கள். 7 பெண்களுக்கும் வள்ளி உண்டு. ஆனால் அவர்களோ சூனியம், பில்லி, ஏவல் என மாந்திரிக வித்தைகளையும் மாயாஜாலங்களையும் புரியும் வில்லிகளாக விளங்கினார்கள். அவர்களது பெயரை கேட்டாலே மற்ற அரசர்கள் நடுங்கினார்கள். மீறி எதிர்த்தவர்கள் சிறைப்பட்டும் வதைப்பட்டும் அழிந்தார்கள். வள்ளி சகோதரர்களின் கொடுங்கோல் ஆட்சியில் தீய நெறிகள் கூடிக்கொண்டே போனது. மாயானாகிய கண்ணனுக்கே அப்படி ஒரு மாயாஜால ஆட்சி நடப்பது எரிச்சல் ஊட்டியது. பஞ்ச பாண்டவர்களும் ஆரவல்லி சகோதரர்களின் அசுரத்தனமான ஆட்சி முறை பற்றி சொல்லி அவர்களை அடக்கியமாறு கூறினார். 7 பெண்கள் என்ன, 70 ஆண்களே வந்தாலும் நான் ஒருவனை அடக்குவேன் என்று இருமாப்புடன் சொல்லி போன பஞ்சவரில் அஞ்சா நெஞ்சன் என பெயர் பெற்ற பீமன். புஜபலத்தை நம்பி சென்ற பீமன் எதிர்கொண்டது நேருக்கு நேர் மோதலை அல்ல, மறைமுகமான மாய தாக்குதல்களை. அதனால் மயங்கி போனான். சிறைப்பிடித்த சகோதரர்களிலிருந்து தப்பித்து ஓடி வந்தான் பீமன். அண்ணன் தம்பிகளிடம் தாய்மாமன் நடந்ததை சொன்னான். பொங்கி எழுந்தன நால்வரும். அப்போது அங்கே இருந்த பஞ்சவரின் சகோதரி சங்கவதியின் மகன் அல்லிமுத்து, மாமன்களே, கேவலம் பெண்களை எதிர்த்து நீங்கள் 5 பேர் போக வேண்டுமா? நான் சென்று அவர்களை வென்று வருவேன் என்று சூளுரைத்தான். பல்வேறு யோசனைகளுக்கு பின் அல்லிமுத்துவை அனுப்பி வைத்தவர் பாண்டவர். ஆரவல்லி சூரவல்லி அடக்கி வர புறப்பட்ட அல்லிமுத்து அடர்ந்த வனம் ஒன்றின் வழியே செல்லும் போது அங்கிருந்த பத்ரகாளி அம்மன் கோயிலைக் கண்டு வணங்கினான். மாயகாரிகளை ஒடுக்க மாயையான காளியின் வரம் வேண்டினான். அன்னையின் திருநீர் பெற்று புறப்பட்டான். பத்ரகாளியின் நீரணிந்து சென்ற அல்லிமுத்துவுடன் வள்ளியரின் வில்லித்தனம் எடுபடவில்லை. மாயத்தால் வெல்ல முடியாது, மாய் மாலத்தால் வெல்ல நினைத்தவர்கள் ஒரு சகோதரியின் மகளான வாலம்மாவை அனுப்பி மயக்கி அவன் உயிர் பறித்தார்கள். அல்லிமுத்துவின் முடிவை அறிந்த அபிமன்யு வெகுண்டு எழுந்தான். அமரர் உலகம் சென்று இந்திரனுடையோடு அவன் உயிரை மீட்டு வந்தான். பாண்டவரும் போர்க்கோலம் பூண்டு ஆரவல்லி சகோதரருடன் அமருக்கு புறப்பட்டனர். வழியில் அன்னை பத்ரகாளியை வணங்கிச் சென்றனர். வள்ளியின் அல்லி ராஜ்யத்தை சிறகடித்தனர். சகோதரர்களின் செருக்கை அடக்கினர். வாலம்மாவை அல்லிமுத்துக்கு மனமுடித்து வைத்தார்கள். இப்படி பாண்டவர்களுக்கு ஆசையளித்து உதவிய பத்ரகாளி கொங்கு நாடான திருக்கோவையில் வனபத்ரகாளியாக கோயில் கொண்டிருக்கிறார். இந்த கோயில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தேக்கம்பட்டி செல்லும் வழியில் வனபத்ரகாளி அம்மன் அமைந்துள்ளது. பில்லி, சூனியம், ஏவல் முதலியவர்களை வனபத்ரகாளியின் பெயர் கேட்டாலே ஓடிவிடும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயிலாக விளங்குகிறது. நன்றி.